அல்லல் தீர்க்கும் அண்ணாமலை பெருமானின் திருவடி தாமரைகளை நாளும் வணங்கி அண்ணாமலையாரின் புகழினை போற்றுவோம். அந்த வரிசையில் இன்று அண்ணாமலையில் அதிசயங்களை நாம் கண்டுகளிக்க இருக்கின்றோம். சத்திரத்து அண்ணாமலையாருக்கு சாற்று மாலை அதிசயம். திரு அண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவில் 5ஆம் நாள் திருவிழாவாகிய மகா ரிஷப வாகனத்தில் வரும் நம் அண்ணாமலை பெருமானுக்கு சாற்று பெறும் விசேஷமான பெரிய மாலை மறுநாள் காலை அலங்காரம் களையப்பெற்ற பிறகு அந்த மண்டபடி சொந்தக்காரராக விளங்கக்கூடிய கோட்டையூர் சேமா சத்திரத்துக்கு அப்பெரிய மாலை பிரசாதமாக அளித்து விடுகிறார்கள். அம்மாலையானது அந்த சத்திரத்தில் உள்ள விநாயகருக்கும் மற்றும் அண்ணாமலையார் திருவுருவப்படம் உள்ள சந்நிதியில் உள்ள விமானத்திற்கு சாற்று பெறுகிறது. அவ்வாறு சாற்று பெற்று ஒருவரிடம் ஆனாலும் அம்மாலையானது மனம் குன்றாது, நிறம் குறையாது, ஒளியுடனே துர்நாற்றமின்றி காணப்படுவதே பேரதிசயமே. அவ்வாறு ஒருவரிடம் கழித்து அடுத்து தீப திருநாளில் அம்மாலையை தீயிலிட்டு கரும் சுடராக்கி பிரசாதமாக தருவது வழக்கம். இன்றளவும் பொறுமையின்றி வாடும் பொதுமக்கள் மத்தியிலே பொலிவு மிக்க மாலை வாடாத மாலையாக ஆண்டு முழுவதும் மனம் வீசுவது அண்ணாமலையாரின் பேரருளே. இரண்டாவது அதிசயம், நந்தியம்பெருமான் எல்லா சிவஸ்தலங்களிலும் சிவனின் திருச்சந்நிதியை நோக்கியே இருப்பார். ஆனால் திருவண்ணாமலையிலோ திருக்கோயிலில் உள்ள பெரிய நந்தியானது மலையை நோக்கி இருப்பது பேரதிசயம். காரணம் யாதெனில் இத்தலத்தில் மலையே சிவலிங்க தத்துவமாக இருப்பது பெரும் சிறப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றளவும் பிரதோஷ நேரத்தில் நந்திக்கு அபிஷேகம் அலங்காரம் நிறைவடைந்ததும் தீப ஆராதனை காட்டிய பிறகு அங்கிருந்து மலைக்கு காட்டப்பெறுவது இதன் தத்துவமாகும் என்று சொல்லி புராணிகர் சோனாசல முதலியார் அவர்கள் அருளி செய்த கார்த்திகை தீப வெண்பா 51. உலகத்தோர் எல்லோரும் துதிக்கும் தீபம், நம்முடைய துயரை போக்கி துன்பக் கடலில் இருந்து கரையேற்றும் தீபம், திருநீர் அணிந்து நீண்ட தவம் செய்யும் தவசிகள் வாழும் அண்ணாமலையில் ஒளிரும் கார்த்திகை தீபம், உண்மையானதும் தூய்மையானதுமாகிய நம் தீபம் அண்ணாமலையின் முகட்டில் ஒளிரும் கார்த்திகை தீபமே. இல்லங்களிலும் உள்ளங்களிலும் நாளும் விளக்கேற்றி இருளை அகற்றி வாழ்வில் ஒளி பெறுவோம். சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். பகாரருந்தே நோன்றுதித்தல் பண்டீபம் வாவிகரை சீருருந்தி ஏற கிளர் தீப நீரருந்தி சிவனன் செய் மாதவர் வாழ் தென்னருணை தீபம் எம்மை பாவனன் செய் கார்த்திகை தீபம் கார்த்திகை தீபம். அருள் தரும் உண்ணாமுலையம்மையுடனாய அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.